இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் நல்ல முறையில் வாழவும் ஆசீர்வாதத்தோடு இருக்கவும் நீர் எங்களுக்கு உமது கட்டளைகளை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் உம்மை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றீர். அன்பை உணர எங்களோடு சகோதர சகோதரிகளையும் நண்பர்களையும் வாழ செய்த உமது கிருபைக்காகவும், குடும்பத்தை படைத்து அதன் மூலமாக அன்பை உணர நீர் உருவாக்கிய செயலுக்காகவும் நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உமது இரத்தத்தால் எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர். உமது வாழ்க்கையால் எங்களை நல்வழியில் வாழ நீர் அழைக்கின்றீர். உம்முடைய வாழ்க்கை எங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மனித உருவில் தோன்றி எங்களைப் போன்று வாழ்ந்தீர். பாவத்தை தவிர மற்றனைத்திலும் எங்களுக்காக எங்களைப் போல வாழ்ந்த உமது மனித உருவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கிறோம். இறைவன் நமக்கு கட்டளைகளை எவ்வாறு கொடுத்திருக்கிறார் என்பதை விளக்குகிறது. இவ்வாறு வாசிக்கின்றோம். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. சட்ட நூலில் எழுதியுள்ள அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளிடம் திரும்பு என்று கூறுகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கிறோம். இயேசு கட்புலனாகாத கடவுளின் சாயல், படைப்பு அனைத்திலும் தலைபேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தும் கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெல்லம் தெளிவாக இரண்டு கட்டளைகளை கொடுக்கின்றார். முதலாவதாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்று இயேசு கூறுகிறார். மேலும் உமக்கு அடுத்து இருப்பவர் யார் என்பதை தெல்லம் தெளிவாக ஓர் ஊமையின் மூலமாக இயேசு விளக்குகின்றார். நமக்கு அடுத்து இருப்பவர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது, வேதனையில் இருக்கும் பொழுது நாம் உதவி செய்ய வேண்டும் என்று விளக்குகிறார். எனவே ஒருவருக்கு ஒருவர் உதவி வாழ்வோம். கடவுள் நமக்கு உதவி செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.